விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன் உழைப்பில். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். நீ யார் என்பதை உன் செயல் சொல்லும். சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் இருக்கும் நிலையை விட மென்மையான நிலைக்கு உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது. உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும். விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியை கண்டு ஓடமாட்டான். ஒப்பிடாதே, போட்டியும் இடாதே. நீ தனித்துவமானவன். நீ உட்கார்ந்து விட்டால் படுத்து கொள்ளும் உன் வெற்றி. நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். ஓய்ந்து போகாதே, ஓய்வுக்கு தோழனாகி. எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போது உங்களுக்கு வாய்ப்பின் கதவு திறக்கிறது. தனி மனிதர்களிடத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகில் மாற்றம் ஏற்படுத்த முடியாது. கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கிட முடியும். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கே தெரிய வரும். இயலும் என்று நினைத்துவிட்டால் இயலாதது என்று எதுவும் இல்லை. புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். முடியாதது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் மனதில் ஓடும் ஒரே வாசகம், நான் ஒரு நாள் ஜெயிப்பேன். உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் அழகாகிறது உன் முயற்சிகள். எப்போதும் நம்பிக்கை வையுங்கள் உங்கள் தன்னம்பிக்கை மீது. கனவு பெரியதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறது. கடந்து போவது கற்றுத்தராமல் போகாது. நமது எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் எந்த இலக்கையும் எளிதாய் அடையலாம். தந்திரம் பழகு, யாருக்கும் குழிபறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க.
செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். போதும் என்ற முடிவு புதிய தொடக்கத்துக்கான முன்னுரை. மௌனம் ஒரு ஆயுதமானால் அமைதி போர்க்களமாகும். விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல்வழியையும் காட்டும் வாழ்க்கைக்கு. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள், உடலால் மட்டுமல்ல மனதாலும். முடியாது என எதையும் விட்டு விடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. வேண்டியதை பெற வேண்டாததை விடு. உறுதியான மனிதருக்கு தோல்வி எதுவுமில்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. நம்பிக்கையே மனிதனுக்கு நேரும் சகல நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. காலம் தாழ்த்தினாலும் நமக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் நம்மை வந்து சேரும். நம்மிடம் இருப்பது இந்த நொடி மட்டும்தான். இடர்களை கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும். நல்ல சமநிலையுடன் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். திறக்காத கதவுகளை திறக்கும் திறவுகோல் துணிவு. புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணம் காண்கிறது. இப்படியே கடந்து போய்விடுமோ என்பது உணர்வு. இப்படியும் கடந்து வந்தோம் என்பதுதான் சரித்திரம்.